rishabam கன்னி, rishabam thulam, kumbam காமத்திரியோணம்.
காமத்திரிகோணம்.
கல்யாணத்தை முடுறா, சரியா?
ம்.
அப்போ கல்யாணத்தை பண்ணு, கல்யாணத்தை பண்ணி வச்சுப்படுறான். கல்யாணத்தை பண்ணதுக்கு பின்னாடி என்னடா சம்பாதிக்கிறீங்களே, உன் வாழ்க்கைக்கு தேவையானது பூரா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு. அப்போ வீடு. இப்போ மிதுனத்தில் பிறந்தவன் வந்து தன் உடன் பிறந்தோருடைய நலனில் அவன் அக்கறை கொண்டால் இந்த பிரபஞ்சம் அவனுக்கு எல்லாம் செய்யும்.
கூட பிறந்தவர்கள்.
காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானம்.
ம்.
தன்னை விட தன் உடன் பிறந்த தனக்கு இளைய சகோதரருடைய நலனில் இவன் அக்கறை செலுத்தினால் இவனுக்கு சகல சௌபாக்கியங்களும் இங்கே கொடுக்கப்படும். வெளியே காட்டிக்கிட மாட்டான். ஆனால் ஒரு மரத்தை வெட்டி போட்டுவாங்க, இது எந்த இடத்துல சேர்க்கணுமோ அந்த இடத்துல சேர்த்து விட்டு போயிடுவான்.
கரெக்டா. ம்.
அப்போ கடமை தவறாதவர்கள், இரவு பகல் பாராது உழைப்பவர்கள். இவங்க நான் கடகத்தில் பிறந்தவன், அவனுடைய லட்சியம் அவனுக்கு. ஆனால் அப்படி வளரக்கூடிய காலகட்டத்தில் அவன் அடையக்கூடிய இடர்பாடுகளும் ஜாஸ்தி தான், கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது.
ஆமாம்.
அப்படி பட்டு உணர்ந்து அப்படியே மேலே வருவான். rishabam கன்னி, rishabam thulam, kumbam காமத்திரியோணம்.
காமத்திரிகோணம்.
கல்யாணத்தை முடுறா, சரியா?
ம்.
அப்போ கல்யாணத்தை பண்ணு, கல்யாணத்தை பண்ணி வச்சுப்படுறான். கல்யாணத்தை பண்ணதுக்கு பின்னாடி என்னடா சம்பாதிக்கிறீங்களே, உன் வாழ்க்கைக்கு தேவையானது பூரா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு. அப்போ வீடு, உன் எதிர்காலத்துக்கு தேவையானது பூரா அதில் கொண்டு போ. அதுக்கு இடையில உன்னால் முடிஞ்ச சேவையை செய். இதைத்தான் தர்மா அர்த்தா காமா மோச்சால பிரிச்சுட்டான். இப்போ இவ்வளவு அழகாக இந்த 4 திரிகோணத்துக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. அப்போ தர்ம திரிகோணம் வந்து அக்னியாயிருது, அர்த்த திரிகோணம் நிலமாயிருது, காமத்திரிகோணம் காற்றாசி ஆயிருது, மோட்ச திரிகோணம் ஜலராசி ஆயிருது, இல்லையா?
ஜலராசி.
அப்போ இந்த அர்த்த திரிகோணத்தில் இருக்கக்கூடிய பூமி என்னது? ஒன்று விளையும் இடமாக இருக்கிறது, ஒன்று வாழும் இடமாக இருக்கிறது, ஒன்று பணிபுரியக்கூடிய இடமா இருக்குது. rishabam கன்னி மகரம். இதே காற்று தத்துவத்தில் வந்து காமத்திரிகோணத்தில் எப்படி வச்சுருக்கான்? மிதுனத்தை வந்து ஒரு புயலின் சின்னமாக வச்சுருக்கான்.
மிதுனம். ஆமாம்.
thulam வந்து தென்றலுடைய நிலை, kumbam வந்து சூறாவளி.
thulam. kumbam.
இதே மோட்ச திரிகோணத்தில் கடகம் வந்து ஓடுகின்ற நதிநீர், விருச்சிகம் வந்து கிணறு குளம் குட்டை
meenam.
சமுத்திரமாக வச்சுருக்கான், இல்லையா? இப்போ இதில் இதுக்குள்ளே இந்த ராசி மண்டலத்தை மட்டும் நம்ம சரியாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ராசி மண்டலத்தை ஒருத்தன் தெளிவாக இருக்கான்னு வைங்களேன், அவன் வாழ்ந்துருவான். அப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பின்னி பிணைக்கப்பட்ட ஒரு இது. இப்போ ஒரு மேசம்ன்ற நெருப்பு ராசி, அதுக்கு அடுத்து இவன் கொண்டு போய் நிலராசியில் வச்சுருக்கான். இப்போ இந்த நெருப்பு நிலத்தோடு சேர்ந்தால் நெருப்பு என்னாகும்? இல்லை நிலம் வந்து இந்த நெருப்பை போட்டு மிதிச்சிச்சுன்னா இது என்னாகும்? கறிக்கட்டையாகும். இந்த நெருப்பே வந்து நிலத்துக்குள்ளே போனால் அது கரியாகி வைரமாக தான் மாறும், இல்லையா? அப்போ இதே நிலம் ஒரு காற்றாசியோடு சேருது,
பரவும்.
காத்தோட நெருப்பு சேரும்போது பரவும் எல்லா இடத்துக்கும்.
ஆமாம், இங்கே காற்று இங்கே வரல, இந்த நிலம் வந்து காற்றோடு போய் இணையுது.
ம் ம் ஓகே.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெயிலில் ஒரு துணியை போடுங்க, ஒரு காற்றடிக்கிற இடத்துல ஒரு துணியை போடுங்க, வேகமாக எது காயும் தெரியுமா? காற்றடிக்கிற இடத்துல துணி தான் வேகமாக காயும், வெயிலில் இருந்து இதாகாது.
காத்தடிக்கிற துணி தான். ஆமாம்.
இப்போ இந்த ஈரப்பதம் இதனுடைய இது எப்படி, அதே காற்று ஜலத்தோடு சேரும்போது எப்படி வரும், இதை வச்சு தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம், எச்சில், சிறுநீர், தசை, எலும்பு, மஜ்ஜை இதை உருவாக்குறதே இது ஒன்றோடு ஒன்று கூடி தான். இப்போ இது ஒன்றோட ஒன்று சேரும்போது ஒரு சுவையை கொடுக்குது. அறுசுவைக்கு இதுதான் காரணம், பஞ்சபூதம். அப்போ ஒன்றோடு ஒன்று சேரும்போது சுவை. இப்போ ஒரு ஒரு நிலத்தத்துவம் இண்டிகேட்டர், ரெண்டாம் இடம் நிலத்தத்துவமாக வருது, ரிஷபமே வருதுன்னு வைங்களேன். இவன்கிட்ட இருந்து நம்ம இவன் வாயிலேருந்து ஒரு விஷயத்தை வாங்கினோம்னா அவனுக்கு எச்சி உறுற மாதிரி அழகாக ஒரு ஸ்வீட்டை கொண்டு போனோம்னா சரி, அவனுக்கு எச்சி உரியும். ம் ம் அவர் அதெல்லாம் சொல்லலை தம்பி, இங்கே வாங்க அப்படின்னு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். உண்மையை கைக்கு விட்டு போயிடுவான். அப்போ சுவை அப்படின்றது ஒன்று இருக்குது. நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு சுவை இருக்குது, பிடிக்கும். அப்போ இது கிரக ரீதியாக தான் வருது. அப்போ இந்த இடத்துல ஆத்ம தோற்றம் அப்படின்றது ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு இடத்திலும் வெவ்வேறு விதமான ஆன்மாக்களை பிறக்குது. நம்ம இங்கே இந்தியாவில் பிறந்திருக்கோம், அதுலேயும் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கோம். இதே அமெரிக்காவில் பிறந்தவன் இருக்கான், ஆஸ்திரேலியா பிறந்தவன் இருக்கான்,
வேற வேற கண்டங்கள்ல பிறந்தவங்க இருக்காங்க.
கண்டங்களில் பிறந்திருக்கான்.
ம்.
அப்போ அங்கேயும் அங்கே உள்ள தட்பவெப்ப நிலை சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாழ்வியலுடைய கோட்பாட்டை வச்சு அவன் நல்லா தானே வாழ்கிறேன் இல்லையா?
ஆமாம்
நம்ம இங்கே இருந்துக்கிட்டு வெயிலில் காயப்பட்டுக்கிட்டு துணியை எடுத்து அயன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்கே வந்து மைனஸ் டிகிரியில் இருந்திருக்கான், அவனும் நல்லா கோட் சூட் போட்டு தான் வெளியே வர்றான்.
ஆமாம்
அப்போ அவன் அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல வாழ்வியலை அமைச்சுக்கிறான்ல. அப்போ உலகத்தில் எங்கு பிறந்தாலும் அந்த இடத்துக்கு தக்கவாறு இறைவனுடைய அனுக்கிரகத்தால் எல்லா உயிர்களும் சிறப்பாக வாழ்கின்ற நிலை இருக்குது. அதெல்லாம் எந்த உயிரையும் நாம் வந்து குறை சொல்ல முடியாது. அந்தந்த இடத்துக்கு தக்கவாறு நீங்கள் பிறக்கணுன்ற விதி விதிச்சிட்டான். இப்போ நிறைய பேர் நம்ம ஆளுகளே அமெரிக்காவில் போய் உட்காந்துக்கிட்டு குழந்தைய பெற்றுக்கிட்டு நான் அமெரிக்காவில் தான் என் பிள்ளையை படிக்கணும்னு படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல.
ஆமாம்.
அப்போ அந்த அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் அவங்களுக்கு கிடைச்சதுல.
சிட்டிசன்ஷிப்.
இப்படி இதெல்லாம் வந்து அது இயற்கை தோட்டம் தான். வெளிநாடு போகிறதுக்கும் அவனுக்கு யோகம் இருக்குது, வெளிநாடு போகிறேன்.
ஆமாம்.
ஆனால் ஒவ்வொரு ஆன்மாவும் தனித்தனி தன்மையோடு விளங்கக்கூடிய ஒரு ஆற்றல் இதுக்கு உண்டு. இப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு மிதுன லக்னத்தாரர்கிட்ட போனீங்கன்னா சரி, உங்கள் அட்வைஸ் எல்லாம் கேட்க மாட்டான். அவன் சொல்கிறது நீங்கள் கேட்டால் ஏற்றுக்கிடுவான். அப்போ இவன்கிட்ட போய் ஒரு ஆலோசனை வந்து கேட்கலாமே ஒழிய ஆலோசனை சொல்லப்படாது.
யார்கிட்ட?
மிதுன லக்னத்துட்ட.
அவன் காற்றை விட வேகமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றலுடைய அரிய மனிதர்கள் இந்த உலகத்துக்கு படைக்கிறது யாருன்னா மிதுனம்.
மிதுனம்.
கிரியேட்டிவிட்டி சூப்பராக இருக்கும், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் நல்லா இருக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு டாக்குமெண்ட்டை நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இது ஒன்றும் உங்களுக்கு புலப்படலை. அவன் முன்ன பின்ன இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டதே அவனுக்கு தெரியாமல் இருந்தால் கூட அவன் கவனமாக அந்த மிதுன லக்னத்துக்காரன் இந்த டாக்குமெண்ட்டை படித்தான்னு வைங்க, இது தப்பு, இதை இப்படி சேர்க்கக்கூடாது, இதில் இப்படி சேர்க்கணும்.
இந்த புத்தி கூர்மைங்கிறது இருக்கும்.
புத்திக்குவி நிபுணத்துவம் வாய்ந்தவங்க இவங்கெல்லாம் எங்கே கொண்டு போய் வைக்கணும்னா இஸ்ரோவில் கொண்டு போய் வைக்கணும். அவ்வளவு நுட்பத்திறன் வாய்ந்த அறிவாளிகள் வந்து அவன். ஆனால் இயற்கை அவனுக்கு பல விதத்தில் இப்போ அவனுக்கும் தான் மனைவி, மக்கள், குடும்பம், கோத்திரம், வீடு, வாசல், வண்டி, வாகனம் எல்லாத்தையும் கொடுக்கும் இல்லையா?
எல்லாம் வருது. ஆமாம்.
அப்போ கடகத்தில் பிறந்தவன் வந்து சாதாரண ஆளா?
ம்.
இல்லை. அவன் வந்து உலகத்திற்கு அத்தனை சோகத்தை அனுபவிக்க வந்தவன் அவன்டானா கடகலக்கணத்துக்காரன்.
கடக லக்னக்காரர்கள்
ஆனால் குடிசையில் பிறந்தாலும் கோபுரத்துக்கு வந்துடுவான். குடிசையில் பிறந்தாலும் என்றாவது ஒரு நாள் அவன் கோபுரத்துக்கு வந்துடுவான். காரணம் என்ன? ஓடுகின்ற நதிநீர் ஒருபோதும் தன்னுடைய பணியை இது இரவு பகல் என்று நிறுத்திக் கொள்வதில்லை.
நிறுத்துவதில்லை.
அது தன்னுடைய பணியை செஞ்சுக்கிட்டே இருக்கு. நீங்கள் அதில் ஒரு கல்லை தூக்கி போடுங்க, டோப்புன்னு ஒரு சத்தம் கேட்கும். கொஞ்ச நேரம் தலை தலை தலைன்னு போய்க்கிடுங்க. எந்த சோதனையும் வெளியாட்டிக்கிட மாட்டான், வெளியே காட்டிக்கிட மாட்டான். ஆனால் ஒரு மரத்தை வெட்டி போட்டுவாங்க, இது எந்த இடத்துல சேர்க்கணுமோ அந்த இடத்துல சேர்த்து விட்டு போயிடும்.
கரெக்டாக. ம்.
அப்போ கடமை தவறாதவர்கள், இரவு பகல் பாராது உழைப்பவர்கள், இவங்க நான் கடகத்தில் வந்தவன், அவனுடைய லட்சியம் அவனுக்கு. ஆனால் அப்படி வளரக்கூடிய காலகட்டத்தில் அவன் அடையக்கூடிய இடர்பாடுகளும் ஜாஸ்தி தான், கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது.
ஆமாம்.
அப்படி பட்டு உணர்ந்து அப்படியே மேலே வருவான். ஆனால் இயற்கை அவனுக்கு பல சுபங்களை கொடுக்கும், சௌரியத்தை கொடுக்கும்.
இதற்கும் வயது வரம்பு இருக்கு இல்லையா? இந்த வயது காலகட்டம்.
ஆமாம், வயசு ஏற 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 வரும். இப்போ கேஷுவலாக பாருங்கள், கடகம் வந்து கடகத்தோட அதிபதி யார்?
சந்திரன்.
சந்திரன். இப்போ இந்த இடத்தையும் 10ஆம் இடத்தையும் இணைச்சி பாருங்கள்.
ம்.
நீங்கள் படக்குன்னு போயிட்டீங்க அங்கே. சரி, இதையே நம்ம சொல்லிட்டு போயிடுவோம்.
ம்.
சந்திரனுக்கு வயசு என்ன? 10. 10ஆம் இடம் யார்? செவ்வாய் இல்லையா?
மகரம்.
mesham. கடகத்துக்கு 10ஆம் இடம் mesham.
கடகத்துக்கு 10 mesham. ஆமாம்மா.
அந்த அதிபதி யார்?
செவ்வாய்.
ஆமாம், 17 வயசுக்கு மேலே தான் இவன் உருப்படுவான்.
ஓ.
17 வயசுக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடுவேன்.
இடமும் 7ஆம் 10ஆம் இடமும் சேரும்போது தான் அவங்களுக்கான அந்த வயது வளர்ச்சிங்கிறது.
1ஆம் இடமும் 10ஆம் இடமும். ஆமாம், இப்படி ஒரு கான்செப்ட் அதுக்குள்ளே இருக்குது.
அருமை. ம். நிறைய பேருக்கு இந்த ரகசியம் தெரியாது. நிறைய பேர் நினைப்பாங்க, நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், எனக்கான ஒரு பிரகாசமான வாழ்க்கை எப்பொழுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், இது வந்து இது அவனுக்கு அந்த ஏஜில் கிடைக்கிறது. ஆனால் நீங்கள் பிறந்த குழந்தைய பாருங்கள், ஒரு வருஷம் அந்த காலத்துல எல்லாம் ஜாதகம்லாம் பார்க்க மாட்டாங்க. பிறந்த குழந்தை இறைவனுடைய குழந்தை. அந்த ஒரு வயசுலேருந்து அங்கிட்டு 2 வயசு வரைக்கும் சந்திரனுடைய ஆதிக்கம். நீ நல்லா பாருங்கள், அந்த ஒரு வயசுலேருந்து 2 வயசு முடிகிறதுக்குள்ளே தாய் கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்து இருக்குல்ல, அதுதான் அந்த உடம்புக்கு சத்தாக மாறும். சயின்டிஃபிக்காக வச்சுருக்கான். அதுக்கடுத்து செவ்வாய் அந்த பிள்ளையை பலப்படுத்தும். இப்படி 9 கிரகங்களும் வரிசையாக நம்மளை வந்து தத்தெடுத்துக்கிட்ட மாதிரி தான் வளர்க்கும். இங்கே நம்ம ஜாதகத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த திசை இத்தனை வருஷம் இருக்குது இந்த இது. ஆனால் கிரகங்கள் அங்கே ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்.
ம்
ஒவ்வொருத்தரையும் நம்மளை வந்து அது வழி நடத்திக்கிட்டே இருக்கும்.
ம்
இப்படி இருக்குது. ஆனால் கடகலக்கணம் அப்படின்றது உலகத்தில் இருக்க அத்தனை சுகபோகங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அவனுக்கு உண்டு. ஆனால் அதுலேயும் என்ன சொல்கிறான் சூத்திரத்தில், இப்போ மிதுனத்தில் பிறந்தவன் வந்து தன் உடன் பிறந்தோருடைய நலனில் அவன் அக்கறை கொண்டால் இந்த பிரபஞ்சம் அவனுக்கு எல்லாம் செய்யும்.
ம். கூட பிறந்தவர்கள்.
காலபுருஷனுக்கு 3ஆம் இடம் சகோதர ஸ்தானம்.
ம்.
தன்னை விட தன் உடன் பிறந்த தனக்கு இளைய சகோதரருடைய நலனில் இவன் அக்கறை செலுத்தினால் இவனுக்கு சகல சௌபாக்கியங்களும் இங்கே கொடுக்கப்படும். சூத்திரத்தை அதில் வச்சுருக்கான். கூட பிறந்த சகோதரிக்கு அதெல்லாம் முடியாது, இவ கல்யாணத்துக்கு நான் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம அவனை அங்கே பிரேக் பண்ணிடுவான்.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
அவனுக்கு உனக்கு கதவு லாக்கடா.
ம்.
அதே மாதிரி தான் கடகலக்கணத்தில் பிறந்த தன் தாயாரை எந்த அளவுக்கு நேசிக்கிறானோ, அந்த தாயினுடைய முகத்தில் வரக்கூடிய மலர்ச்சியை மகிழ்ச்சியை பார்க்குறானோ, அந்த அளவுக்கு இந்த பூமி தாய் அவனுக்கு செல்வ, அதாவது நல்ல சுகபோகத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். மறுக்கவே மாட்டான். வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட பகுதி இவங்களை ஏமாற்றம், இடமாற்றம், இருந்த இடத்த விட்டு ஓடுறது எல்லாமே இருக்கும் இவங்களுக்கு. அப்போ இவன் எந்த இடத்த விட்டு வெளியே வர்றானோ, அந்த பிறந்த இடத்த விட்டு இவன் வெளியே வர்றான் அப்படின்னா அந்த இடத்துல இவன் ஸ்தாபிச்சிட்டான்னு அர்த்தம். அந்த இடத்துல பெரிய பேரை கொடுத்துரும். கடகலக்கிறதுக்கான பிறந்த ஊர்லேயே இருக்கண்டா அப்படின்னா சரி, தகப்பன் இருக்கிற வரைக்கும் ஒரு சோகத்தை கொடுக்கும், தாய் இருக்கிற வரைக்கும் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க அந்த ப்ராப்பர்ட்டியே நிற்காது,
அங்கேருந்து வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ போகிறது அவங்களுக்கு நல்லது, வாழ்க்கையில் வளர்ச்சி.
வெளியே வந்துடணும், வெளியே வந்துடணும், பிறந்த இடத்த விட்டு வெளியே வந்துடணும்.
ம்.
சிம்ம லக்கணத்துக்காரன் அப்படியெல்லாம் கிடையாது. ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்ம ஒரு இடத்துக்கு வர்றாங்கன்னா சரி, மரியாதை கொடுத்தா அந்த இடத்துல நிற்பேன், இல்லாட்டி டக்குன்னு கட் பண்ணிட்டு வெளியே போய்ப்பேன்.
பொறுப்புணர்ச்சி. அங்கே இருப்பேன்.
ஆனால் மதிக்கத்தக்க மனிதர்கள், வணங்கத்தக்கவர்கள் சிம்மலக்கணத்தில் பிறந்தவன்லாம். அது வந்து ஒரு விளக்கின் வெளிச்சம். விளக்கின் வெளிச்சம்னா இந்த லைட் எரியுது அப்படின்னா அது ஒரே இடத்துல தானே இருக்குது.
ஆமாம்.
அந்த வெளிச்சத்தை தான் நாம் பயன்படுத்துகிறோம். இந்த வெளிச்சத்தினால அந்த விளக்குக்கு எதுவும் பயன் இருக்கா?
இல்லை,
அதான் அவன் வாழ்க்கை.
மற்றவர்களுக்கு தான் பலன்.
வாழ்க்கையை ஒளிமயமாக்குறது அவனுடைய கடமை.
ம்.
நான் பொதுவாக என்னென்னா, சிம்மலக்கணத்தில் பிறந்தவன் வக்கீலாக வருவான், வாத்தியாராக வருவான், இந்த ஃபீல்டுக்குள்ளே போவான், பெரிய பெரிய ஹோட்டல் முதலாளிகள்லாம் இதுக்குள்ளே தான் வருவான். ஆனால் நான் சொல்லுவேன், டேய் மருத்துவத்துறைக்கு வாங்கடா நீ. ஏன் அப்படின்னா ஒரு நோயை அது கண்டறிந்து அதை போக்கக்கூடிய சக்தி சிம்மலக்கணத்துக்காரனுக்கு உண்டு. சாதாரணமே சிம்மலக்கணத்துக்காரன் வந்து இப்போ நமக்கு உடம்பு முடியலை, எனக்கு வந்து இப்போ காய்ச்சலாக இருக்குது, ஒரு சிம்மலக்கணத்துக்காரர் வர்றாரு, என்ன சாமி ஒரு மாதிரியாக இருக்கீங்க, லைட்டாக ஃபீவராக இருக்கு சாமி, சரியாக போகும் போங்க அப்படின்னு சொல்லிட்டானே சரி, இந்த காய்ச்சல் சரியாக போகும், நோயே சரியாக போகும்.
ம்.
அவன்கிட்ட அவ்வளோ.
சில பேர் சொல்லுவாங்க, அவங்க கையிலேருந்து மருந்து வாங்கி சாப்பிட்டால் மருந்து.
ஆமாம், மண்ணை கொடுத்தாலும் மருந்து. ஆனால் அவன் சொன்னாலே, அவன் பார்த்து சொன்னாலே மருந்து. சிம்மலக்கணத்துக்காரன் ஏன் பார்த்தாலே சரியாகணுவீங்களேன்.
அவன் செல்லும் இடமெல்லாம் அவன் எந்த இடத்துக்கு போகிறானோ அந்த இடம் வந்து ஒரு புனிதப்பட்டு விடும். இப்போ ஒன்றும் கிடையாது. இதை வந்து சிம்பாலிக்காக உள்ள போனோம்னா, நிறைய பேர் இன்றைக்கி வாழ்க்கையில் கஷ்டப்படும் போது என்ன செய்கிறாங்க, யாரோ எனக்கு செய்வனை செஞ்சுட்டான் போல இருக்குன்னாங்க. ஆவுனா போயிடுறாங்க செய்வனைக்கு. டேய், உனக்கு இருக்கிறதுக்கு தசாபுத்தி சரியில்லை, உனக்கு ஏதோ ஒரு கஷ்டத்தை கொடுக்குதுன்னா ஆவுனா சரி, இல்லை இல்லை எவனோ எனக்கு வச்சுட்டான். ஆனால் இந்த சிம்மலக்கணத்துக்காரங்க இருக்காங்களே, இவங்களை ஏவல் பின்னி சூனியத்தில் கொடுக்கவே முடியாது. இவனுக்கு எவனாவது ஏவல் செஞ்சால் ரிப்பீட் தான்,
அவங்கள தாக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு துப்பாக்கி தோட்டாவோட தொலைக்காது. ஏன்னா அது ஒரு புனிதமான ஆத்மா, அந்த ஆத்மா. அப்போ ஒரு நோயாளியவோ அல்லது இந்த மாதிரி வினைக்குற்றத்தால் இருக்கக்கூடிய ஒருத்தனை பார்த்து, இப்போ ஒருத்தன் வந்து மந்திரிக்கிறவன் இருக்கான்னு ஒருத்தங்களேன் மந்திரிக்கிறான், அவன் வந்து சிம்மலக்கணத்தில் பிறந்தவன், அவன் சும்மா வேப்பலையை வச்சு இப்படி இப்படினாலே ஓடி போயிடும், சரியா போகும். இப்படித்தான் அதுக்குள்ளே வர்றாங்க, சிறப்பாக இருக்கும். அப்போ அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சக்தி விருச்சிக லக்கணத்துக்காரங்க வந்து மிகச்சிறந்த அறிவாளிகள். நான் அறிவின் பெட்டகம். ஆனால் எல்லா இன்னல்களையும் சங்கடங்களையும் ஒரு நாளாவது நான் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு விஷயத்தை எடுத்தேன்றது அவங்களுக்கு கிடையாது. ஆனால் போராட்டம் கிடையாது.
போராட்டம் தான்.
என்னென்னா, நித்திய ஆலய வழிபாடுக்கு போக சொல்லுவேன். நித்திய ஆலய வழிபாடை எவன் ஒருவன் கொள்கின்றானோ அவனுக்கு ஒருபோதும் ஒரு சங்கடமும் இல்லை. நவக்கிரகம் எப்போதும் அவனுக்கு துணை இருக்கும். இது ஒரு விஷயம். தனுசை பற்றி பின்னாடி நிறைய பேசுவோம். மகரம் கர்ம யோகி.
10ஆம் இடம்.
ஆமாம், மகரத்தில் பிறந்துட்டு நான் காலையில் 8 மணிக்கு டிஃபன் சாப்பிட்றேங்க, நைட்டு 10 o'clock எல்லாம் டின்னர் முடிச்சிடுவேங்க, ஒரு ரூபாயும் சொல்ல முடியாது.